காயத்ரி என்னமோ சொல்கிறேன்னு சொன்ன இன்னும்.
இல்ல புளிச்ச கீரை ஆசையா கடையலான்னு சொல்லி அவரும் சாப்பிட்டதே இல்லை, நானும் சாப்பிட்டதே இல்லைன்னு சொல்லி செய்யலான்னு ஆசை ஆசையா பொரிச்சோம்.
ஆ.
கடைஞ்சும் மிச்சம். எவ்வளவு கடைஞ்சோம்.
அதை காட்டு முதல்ல மக்களுக்கு.
இங்க பாருங்க.
தேடுங்க உள்ள எங்க அந்த குகைக்கு.
சட்டி தாங்க தெரியுது, உள்ள இருக்கிற கீரை தெரிய மாட்டேங்குதுங்க.
என்ன ஆச்சு தெரியுங்களாங்க ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து நான் நிறைய தான் பறிச்ச மாதிரி இருந்துச்சு. முறத்தில் பார்க்கறதுக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருந்துச்சு.
ம்.
அதனால் நான் எடுத்து போட்டு வேக வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் என்னன்ட்டு அப்படி இளவரசர், நான் எனக்கு சாப்பிட்ணுன்னு தோணல அப்படின்னு அப்படி. அப்புறம் சரி காயத்ரி நல்லா சாப்பிடுவா அப்படின்னு இளவரசன் சொன்னா அப்படி. ஆனால் அதுக்கு முன்னாடி நீ என்ன சொன்ன காயத்ரி, அந்த டைலாக் சொல்லணும். ஏங்க நிறைய கீரை பொறிச்சு வேக வைங்க, கொஞ்சமாக பறிச்சுடாது சொன்னையா.
ம், வேக வை ஆமா நிறைய வேக வைங்கன்னு சொன்னேன் நானு. ம்.
அப்புறம் இளவரசன் வந்து எனக்கு சாப்பிட்லான்னு தோணல, காயத்ரி தான் சாப்பிடுவா அப்படின்னு அப்படி. ஆ
ஆனா நானும் வந்து அதுக்கு முன்னாடி சாப்பிட்டதே இல்லைன்னு சொன்னேன்.
எனக்கும் பிடிக்காது, நானும் சாப்பிட்டதில்ல அப்படின்னு நீ சொன்ன.
ம். புடிக்காதுன்னு சொல்லல, நானும் சாப்பிட்டது இல்லைன்னு சொன்னேன்.
ஆ அப்படின்னு சொன்னையா.
ம்.
நான் வந்துட்டு ஏன் காயத்ரி நீயும் சாப்பிட்டதில்ல, அவ்வளோக்கா சாப்பிட மாட்டேங்கிற, இளவரசனும் வேண்டாங்குது, நானும் சாப்பிட மாட்டேன், எங்கள் அம்மா ஒன்று தான் சாப்பிட்றங்குது, இதுக்கு வேறு நீ நிறையா பொறி நிறையா பொறின்ட்டு இருக்கிறியா, கம்முன்னு இரு அப்படின்னு காய சுட்டுட்டு நான் போயிட்டேன். அப்புறம் வெந்த கடைசியில் அந்த தண்ணியும் வடிச்சிட்டு பார்த்தா துக்குளியூன்னு கிடக்குது.
அதுக்கு இங்க பாருங்க, எவ்வளோ பெரிய சட்டி.
ஆனால் வேகும் போது எப்படி தெரிஞ்சது நீ சொல்லு? நீ திறந்து திறந்து வாத்தில வந்துருச்சான்.
ஆமா, வெந்துருச்சான்னு வெந்துருச்சான்னு பார்த்தேன்.
அப்போ நிறைய இருந்த மாதிரி தான் இருந்துச்சு.
அப்ப நிறைய அந்த மாதிரிதான் இருக்குது.
அது எதனால இருந்துச்சுன்னா தண்ணியில் மிதந்துட்டு இருந்துருக்குது நாலு கீரை.
ம். அதனால வந்து நிறைய தெரிஞ்சிருக்குதுங்க.
தண்ணியும் வந்து கொஞ்சம்.
நீங்க வேற டன் கணக்குல ஊத்தி வச்சிட்டீங்க சட்டி, அரை சட்டி.
அதனால என்ன ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் சொல்ல வருவது என்னவென்றால் ஊறுகாய் மாதிரி தொட்டுக்க வேண்டியதாக போச்சு புளிச்சக்கீரை.
ம். ஆமாங்க. சாப்பாடு செஞ்சுட்டு சரி அவர் சாப்பிடலாம்னு சொல்ல பார்த்தா அவர் அதுக்குள்ள வெளியே போயிட்டாரு. இப்ப நானு எங்க அத்தை எங்க அண்ணி மூணு பேர் தான் சாப்பிட்டோம்.
ம்
ஊறுகாய் மாதிரி கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டோம்.
அது எப்படி ஊறுகாய் மாதிரி? அது எங்கள் அம்மா சொன்ன டைலாக் பார்த்தியா? ஏய் சாப்பிட்டு எடுத்து வைங்க தனியாக ஒரு பாத்திரத்தில் கெடாமல் இருக்கு, அங்கே எடுத்து வைக்கிறதுக்கு இருந்தா தானே.
டம்ளர்ல என்ன எடுத்து வைக்கலையா அப்படிங்கிறாங்க.
ஆனால் சொல்லப்போனால் டேஸ்ட்டு செமையாக வந்துருச்சு.
ஆமாங்க. டக்கரி கீரையாட்டவே இருந்துச்சு. செம்ம டேஸ்டா இருந்துச்சு.
ம் அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு.
எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
யாரெல்லாம் செஞ்சு சாப்பிட்டுருக்கீங்க, செய்ய செய்யாதவங்களா இருந்தாலும் செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும்.
அது வந்து அதிகமாக கீரை போட்டால் அளவு கம்மியாயிருது.
ம்.
ஒரு ஒரு சில கீரை வந்து குறையாதுல்ல, அதனால நான் சரி குறையாம கீரை இருந்துட்டா டேஸ்ட்டும் இல்லைன்னா வேஸ்ட்டாக போயிருமே எல்லா பொருளும் போட்டு அப்படிங்கிற டெமோ பார்த்தோம். அதனால ஊறுகாய் மாதிரி சாப்பிட்டோம்.
ம். ஆமாங்க.
அந்த பிசுறு வந்து இளவரசனுக்கு அங்கங்கே ஒட்டிகிட்டு இருக்குது வருங்க.
அத வந்து நாங்க சுரண்டி மறுபடியும் இன்னொரு டம்ளர்ல எங்க அத்தை சொன்ன மாதிரி போட்டு வச்சிருவோம்.
அதுக்கு காயத்ரி எடுத்து கப் எடுத்து காட்டிடு. இந்த கப்பில் வேற ஒளிச்சு வைக்கிறாங்களாமா.
ஆ வேணாம்.
நான் வேக வச்சது இந்த கப்பில் வச்சிருக்கலாம், கரெக்டாக இருந்திருக்கு.
அதே கரெக்டா இருந்துக்கு.
என்னென்ன கொடுமைகள் நடக்குது பாருங்க. அப்புறம் இன்னொன்று வந்து சில பல கேள்வி உங்கள்கிட்ட கேட்கலான்ட்டு இருக்கிறேன் காயத்ரி மத்தியானம்.
நடக்குதுன்னு பாருங்க. ம். ம்.
ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு வந்து காயத்ரி கிட்ட ஏதாவது கேள்வி கேட்க வேண்டியது இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சு ஒரு மைக் எடுத்து காயத்ரி வந்து நான் பேட்டி எடுக்க போகிறேன் மதியத்துக்கு மேலே. ஓகேங்களா? உங்கள் மனசில் இருக்கிற அனைத்து கேள்விகளும் இதில் இறக்குங்க, நான் கேட்டுறேன்.
ஐயையோ.
நான் வந்து காயத்ரி கேட்குறேன். ஓகே ஓகே பாய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி புளிச்சக்கீரை செஞ்சு சாப்பிடுங்க.
இன்னைக்கு இந்த எங்கள் வீட்டில் வந்து
இடுப்பு வலிக்கு ரொம்ப நல்லதுங்களாமா.
இரும்பு சத்து அதிகமாக இருக்குதாம்.
ம்.
இது இன்னைக்கு வந்து புளிச்சக்கீரை நம்ம வீட்டில் பறிச்சது, வெண்டைக்காய் நம்ம வீட்டில் பறித்து செஞ்சோம். இந்த ரெண்டு தான் எங்கள் வீட்டில்.
ஆமாங்க, ரெண்டுமே இன்னைக்கு சூப்பரா இருந்துச்சு, சாப்பிட்டோம்.
உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லிடுங்க.
சொல்லிருங்க.
Okay bye friends.
Bye friends.